கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கேன். கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ராத்திரி வேளையில் இந்த கூகுள் மீட்டில் கடந்து வந்திருக்கிற உங்களை விசேஷால் நான் வரவேற்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். தெய்வீக கிருபையோடு, தெய்வீக ஆசீர்வாதத்தோடு, தெய்வீக சிந்தனையோடு நாங்கள் ஆயிருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா கடந்து வந்திருக்கிற ஒரு மக்களை நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். தெய்வீக கிருபையுள்ள மக்களாயிருக்க நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த மக்கள் தெய்வீக வசனங்களை கேட்கப்பட, தெய்வீக வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கப்பட இந்த மக்களுக்கு நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே உண்மையுள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா இந்த மக்கள் ஆயிருக்கிற இடத்தில் பெரிய நன்மைகளை கொண்டு நிரப்பி பாதுகாப்பு கொடுத்து நீர் வழி நடத்த உண்மையுள்ள தேவனாயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாள்களில் அநேகர் கண்ணு நீரோடு, பாரத்தோட, கவலையோடு, அநேகம் பிரச்சனைகளோடு ஆயிருக்கும் போது அந்த மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். ஓரு குடும்பங்களிலும் விடுதலை கொண்டு நிரப்பி நீர் ஆசீர்வதிக்கிறவைக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நேற்று தினத்தில் நாம் தேவனுடைய வார்த்தைகளை கவனித்திருக்கிறார். ஜெபம் எப்படி நாம் செய்ய வேண்டும் என்றும், ஜெபம் செய்யும் போது நாம் எப்படி ஆயிருக்க வேண்டும் என்றும் நாம் நேற்று தினத்தில் வசனத்தை தியானித்திருக்கிறார். இன்னைக்கு நான் வசனத்தில் கடந்து வரப்படும் போது இந்த வசனத்தில் நாம் பார்க்கும்போது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று நாம் நேற்று தினத்தில் வசனத்தை கேட்டிருக்கிறார். அந்த வசனம் இன்னைக்கும் நாம் குறிப்பிட்ட அந்த வசனத்தை நாம் முக்கியமான வசனமாய் வைத்து நாம் இன்னைக்கு தியானிக்க விரும்புகிறேன். இங்க நாம் பார்க்கும்போது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, அப்ப நமக்கு ஒரு பிதாவு இருக்கிறார். அவர் பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய பிதா, நம்முடைய தகப்பன். ஞானும் நீங்களும் அப்பா பிதாவே என்று கூப்பிட புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, பரமண்டலங்களில் இருக்கிறார் எங்கள் பிதாவே என்று கூப்பிட அவர் நமக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். அவர் அதுக்கான அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனாயிருக்கிறார். கர்த்தர் உண்மையாக நம்முடைய தகப்பனாயிருக்கிறார். தேவன் நம்முடைய தகப்பனாயிருக்கிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம் அது 1-18 வரை வாசிக்கும் போது இயேசு தேவனை குறித்து சொல்லுகிறார். இயேசு அங்கே கடவுளை குறித்து சொல்லுகிறார். அங்கே அவர் ஃபாதர், பிதாவே என்று சொல்லி 10 வட்டி இந்த 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறார். 10 வட்டி அந்த 6ஆம் அதிகாரத்தில் 1-18 வரை உள்ள வசனங்கள் வாசிக்கும் போது இயேசு அந்த பிதாவை எடுத்து பேசுகிறார். பிதாவே என்றுள்ள அந்த வார்த்தை 10 இடங்களில் அது சொல்லப்படுகிறார். உண்மையாய் தேவன் நமக்கு பிதாவாயிருக்கிறார். பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய பிதா, பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய தகப்பன், our Father in heaven, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதா. நாம் வசனத்தில் பார்க்கும்போது மல்கியா 2ஆம் அதிகாரம் அதனுடைய 10ஆமத்த வசனம் நாம் வாசிக்கும் போது, நாம் எல்லோருக்கும் ஒரே பிதாவல்லையோ? அங்கே ஒரு கேள்வி எழுப்புகிறார். நமக்கு எல்லாருக்கும் ஒரே பிதாவு இருக்கிறார். நாம் எல்லோருக்கும் ஒரே பிதாவு இல்லையோ என்று அங்கே கேட்கிறார். ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்தில்லையோ? என்னையும் உங்களையும் இந்த உலகத்தில் இருக்கிற சகல மனிதர்களையும் ஒரே தேவன் சிருஷ்டித்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் நாம் பார்க்கும்போது அங்கே ஒரு கேள்வியாய் எழுப்புகிறார். நாம் எல்லோருக்கும் ஒரே பிதாவு இல்லையோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். எனக்கும் உங்களுக்கும் ஒரே தகப்பனாய் நம்முடைய பிதாவாய் நமக்கு கடவுள் இருக்கிறார். அவர் ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். அவர்தான் நம்மை சிருஷ்டித்து உருவாக்கி இந்த நாளுகள் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது அங்கே நமக்கு அதே வசனம் நாம் வாசிச்சு பார்க்கும்போது, நாம் நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கி அவனவன் தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணுவானே. இங்கு வசனத்தில் சொல்லுகிறார், எனக்கும் உங்களுக்கு பிதாவும் ஒரே பிதாவாய் இருக்கிறார். அப்போ நாம் எப்படி நம் சகோதரனுக்கு துரோகம் பண்ண முடியுமா? நமக்கு ஒரே தகப்பன் இருக்கிறார், நமக்கு ஒரே பிதாவாய் கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தல பிரவிருத்தி நமக்கு வாசிக்கும் போது அப்போஸ்தலர்கள் 17ஆம் அதிகாரம் അതിന്റെ 28-ാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம். நாம் அவருக்குள் பிழைக்கிறோம். யாருக்குள்ள? நம்முடைய பிதாவாகிய தேவனுக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்போ ஞானும் நீங்களும் இருக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிறது, அசைகிறது, அதே நாம் பிழைக்கிறதெல்லாம் யாருக்குள்? அவருக்குள் என்று சொல்லப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்குள் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படியே உங்கள் புலவர்களிலும் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்போ இங்கே நாம் அவருடைய சந்ததிகளாய் இருக்க நமக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த வசனங்கள் நாம் வாசிக்கும் போது நமக்கு புரிகிறார், நாம் தேவனுக்குள் அசைகிறோம், தேவனுக்குள் நாம் இருக்கிறோம், நாம் தேவனுக்குள் பிழைக்கிறோம். இன்னைக்கு தேவன் இல்லாமல் நமக்கு முன்னாடி கடந்து செல்ல முடியாது. இங்கே யாக்கோபு 1ஆம் அதிகாரம் അതിന്റെ 18-ാമത്തെ வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதல் பலனாகிறதுக்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். அந்த தேவன் நம்மை சத்திய வசனத்தால் ஜெனிப்பித்திருக்கிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் அவருடைய சித்தம், அதே நம்முடைய மேல் அவருடைய சித்தம் நிறைவேறதுக்காக அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதல் பலனாவதற்கு, நாம் அவருக்கு முன்பாக முதல் பலனாய் மாற்றப்படுவதற்காக அதை நம்மை சத்திய வசனத்தினாலே அவர் ஜெனிப்பித்திருக்கிறார். அங்கே வசனம் வாசிக்கும் போது, அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதல் பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார்.
என்னையும் உங்களையும் சத்திய வசனத்தால் ஜெனிப்பித்திருக்கிற ஒரு உண்மையான கடவுள் இருக்கிறார். அவர் எனக்கு உங்களுக்கும் பிதாவாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிகிறார்? இந்த நாள்களில் தேவ வசனம் சொல்லுகிறார், நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார், நமக்கு ஒரு பிதா இருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இங்கு வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் അതിന്റെ 23-ാമത്തെ വചനം வாசிக்கும் போது, நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிற சூரியனும் சந்திரனும் அதுக்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமை அதை பிரகாசிப்பிக்கிறது. அப்போ இங்கே வசனம் சொல்லப்படுகிறார், தேவனுடைய மகிமை சூரியனை காட்டிலும் சந்திரனுடைய வெளிச்சத்தை காட்டிலும் பெரிதா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறார். அப்போ நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிற, நம்முடைய தேசத்தில் எல்லா இடத்திலும் வெளிச்சம் கொடுக்கிற சூரியன், அது நமக்கு வெளிச்சம் கொடுக்கிற, ராத்திரியில் வெளிச்சம் கொடுக்கிற சந்திரன், அதுக்கு அங்கே பரமண்டலத்தில் கர்த்தருடைய பக்கத்தில் அது இந்த சந்திரனையோ சூரியனையோ தேவையில்லை. அங்கே பிரகாசிக்கிறது கர்த்தருடைய மகிமை, தேவனுடைய மகிமை அங்கே பிரகாசிக்கிறதா இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, தேவனுடைய மகிமை நம்மேல் கர்த்தர் ஊற்றுகிறார். அந்த தேவ மகிமை சந்திரனை காட்டிலும் சூரியனை காட்டிலும் பெரிய பிரகாசமுள்ளதாய் இருக்கிறது. அது நம்மையும் பிரகாசிப்பிக்கிறதாய் இருக்கிறது. அப்போ அந்த நகரத்தில் தேவனுடைய அதை பரமண்டலங்களில் தேவனுடைய மகிமையே பிரகாசிக்கிறதாய் இருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவர்களே அதுக்கு விளக்காயிருக்கிறார். ஆட்டுக்குட்டியானவர்கள் அங்கே விளக்காயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து அங்கே விளக்காயிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்காயிருக்கிறார். எத்தனை பேர் நம்பிக்கை வைக்கிறார்? இயேசு கிறிஸ்து நமக்கு விளக்காயிருக்கிறார். தேவனுடைய மகிமை நம்மை பிரகாசிப்பிக்கிறதா இருக்கிறார். நமக்கு லைட்டு அது நமக்கு தேவையா இருக்கும். சில நேரத்தில் லைட்டு தேவையா இருக்கும். நமக்கு தேவனுடைய மகிமை நம்மேல் இருக்கும்போது அது நமக்கு முன்னாடி போகிறதுக்காக ஒரு வெளிச்சமாய் மாற்றப்படும். நாம் முன்னாடி போக முடியாத சூழ்நிலைகளில் இருக்கும் போது, பயத்தாலே நடுக்கத்தாலே கவலையோடு இருக்கும் போது கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் இறங்கிவர். தேவன் நமக்கு வெளிச்சமாய் இறங்கிவர். அவர் நமக்கு விளக்காய் இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறார்.
தேவ பிள்ளைகளே, இங்கே கர்த்தர் நமக்கு பிதாவாய் இருக்கிறார். தேவன் நமக்கு பிதாவாய் இருக்கிறார். அதே நமக்கு ஒரு பிதா இருக்கிறார். ஹல்லேலூயா. பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய பிதா. இங்கே இனி ஒரு பிதாவை பற்றி இங்கே வசனம் சொல்லுகிறார். நாம் வேதத்தில் வாசிச்சு பார்க்கும்போது யோவான் 8ஆம் அதிகாரம் அதன் 44வது வசனத்தில் வாசிக்கும் போது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று அந்த வசனம் சொல்லுகிறார். அப்ப ரெண்டாவது அங்கே நமக்கு இங்கே வசனத்தை யோவான் 8:44 வாசிக்கும் போது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அப்போ நிறைய கர்த்தருடைய வார்த்தையை நம்பாத்தவங்கள், தேவனுக்குரிய பிள்ளைகளாய் இருக்காதவங்கள் என்ன அங்கு நமக்கு பார்க்க முடியும் என்றால், நீங்கள் பிசாசானவனால் உண்டாயிருக்கிற, பிசாசானவனால் உண்டாயிருக்கிற அந்த பிசாசினால் இருக்கிற அந்த பிதாவானவன் உங்களுடைய அதே பிதாவாய், பிசாசானவன் உங்களுடைய பிதாவாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறார். அப்போ அங்கே நமக்கு வசனத்தில் யோவான் 8ஆம் அதிகாரம் 44வது வசனத்தில் வாசிக்கும் போது, உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்படுகிறார். அப்போ அநேக மக்கள் இந்த நாடுகளில் பிசாசானவனை பிதாவாய் வைத்திருக்கிறார். அப்போ பிசாசானவனை பிதாவாய் வைத்திருக்கிறவங்கள் அவங்களுடைய மனதுக்குள்ளே அநேக இச்சைகள் உருவாகிறார். யாருடைய இச்சைகள்? பிதாவினுடைய இச்சைகள். எந்த பிதாவினுடைய? பிசாசானவனுடைய இச்சைகளே அவன் அவனுடைய ஹிருதயத்தில் கொண்டு வருகிறான். இங்கே உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்போ பிசாசானவனுடைய இச்சைகளை செய்ய நீங்கள் மனதாயிருக்கிறீர்கள். தேவனுடைய இச்சைகளை செய்ய உங்களுக்கு முடியாது இருக்கிறீர்கள். தேவனுடைய வசனத்தில் கீழ்ப்படிய முடியாது இருக்கிறீர்கள். தேவனுடைய வசனத்தை கேட்க முடியாது இருக்கிறீர்கள். இங்கே ஒரு விதத்தில் மக்கள் தேவனை விட்டு அநேகர் பிசாசின் பின்னாடி சுற்றுகிறார். அநேகர் பிசாசின் பிள்ளைகளாய் இருக்கிறார். அவங்க என்ன செய்யும்? அவங்கள் அவங்களுடைய பிதாவான பிசாசுடைய இச்சைகளை நிறைவேற்றுத பிள்ளைகளாய் மாற்றப்படும். இங்கே வசனத்தில் பார்க்கும்போது அவன் ஆதி முதல் கொண்டு, அந்த பிசாசானவன் ஆதி முதல் கொண்டு மனுஷன் கொலை பாதகனாயிருக்கிறார். மனுஷனுடைய கொலைபாதகனாய் அந்த பிசாசானவன் இருக்கிறான்.
ஆதி முதல் கொண்டு ஆதாமிலிருந்து ஏவாளிலிருந்து அதே மனுஷனுடைய கொலைபாதகனாய் அந்த பிசாசு இருக்கிறான். இன்னைக்கு யோவான் 8ஆம் அதிகாரத்தில் இங்கே பிசாசானவன் ஒரு பிதாவாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறான். அப்ப பிசாசானவன் யாருடைய பிதாவாய் இருக்கும்? பிசாசுக்கு கீழ்ப்படுகிறவனுக்கு அவனுடைய பிதாவாய் பிசாசு இருக்கும். அப்ப ஞான் சொல்லுகிறார், இந்த பிசாசை நம்புதவன் அவன் அந்த பிசாசுடைய இச்சைகளின்படி நடக்கிறவனாய் மாற்றப்படுகிறான். தேவ பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் பிசாசின் கிரியைகளுக்கு பின்னாலே சுற்றுதவங்கள் அல்ல. ஞானும் நீங்களும் பிசாசினுடைய இச்சைகளின்படி நடக்கிறவங்கள் அல்ல. நாம் இங்கே புரிய வேண்டிய விஷயம் என்ன? பிதாவு என்று சொல்லப்படும் போது நமக்கு ஒருவர் தான் இருக்கிறார். அவர் பரமண்டலங்களில் இருக்கிற நம்முடைய பிதா. அப்போ அதை மறுதலித்து அந்த உண்மையான பிதாவை நம்பாமல் பிசாசினுடைய பின்னாலே சுற்றுதவங்களுக்கு அவங்களோட மனதுகளில் என்ன இருக்கும்? பிசாசினுடைய இச்சைகளை நிறைவேற்றுதவங்களாய் அவங்க மாற்றப்படுகிறார். இங்கே ஆதி முதல்க்கு இந்த பிசாசானவன் என்ன செய்கிறார்? மனுஷ்ய கொலைபாதகனாய் இருக்கிறார். மனுஷரே மரணத்துக்கு நேராய் தள்ளிவிடுதவனாய் பிசாசு காணப்படுகிறார். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலநிற்கிறது இல்லை. இங்கே சத்தியம் அவனுக்கு இல்லை, சத்தியம் அவனுக்கு இல்லை. அப்போ அதனாலே அவன் சத்தியத்திலே நிலநிற்கிறது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பொய்யனுக்கு பின்னாலே சுற்றக்கூடாது. இங்கே யோவான் 8ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவும் ஆயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்போ ஞானும் நீங்களும் பொய்யனுக்கு பின்னாலே சுற்றக்கூடாது. ஞானும் நீங்களும் அந்த பொய்யா இருக்கிற பிதாவுக்கு பின்னாலே சுற்றக்கூடாது. அவன் பொய்யனாயிருக்கிறார் என்று நமக்கு சொல்லப்படுகிறார். அப்போ அவன் பொய் பேசும் போது தன் சொந்தத்தையே எடுத்து பேசுகிறார் என்று சொல்லுகிறார். அப்போ இந்த பிசாசின் கிரியைகளில் இருக்கிற மக்கள், பிசாசுக்கு பின்னாடி சுத்துதவங்கள், அவங்கள் பொய் பேசும்போது தன் சொந்தத்தையே எடுத்து பேசுகிறார். அவங்க பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவுடைய இச்சைகளை அல்ல நிறைவேற்றுகிறார். இங்கு எதுக்கு இந்த வார்த்தை எடுத்து சொல்லி என்றால், இந்த உலகத்தில் ரெண்டு தரமான மக்கள் இருக்கிறார். ஒன்று பிசாசுடைய இச்சைகளை நிறைவேற்றுறவங்க, ஒன்று தேவனுடைய பரமண்டலங்களில் இருக்கிற தேவனுடைய இச்சைகளை நிறைவேற்றுற பிள்ளைகள். இந்த நாളുகளில் ஞானும் நீங்களும் தேவனுடைய இச்சைகளை நிறைவேற்றுற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். நாம் கர்த்தருக்கு பின்னாலே தேவனுக்கு முன்பாக நம்மையே ஒப்பு கொடுத்து பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவை நாம் நம்பி அவனுக்கு பின்னாலே செல்லுத பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். இங்கே நமக்கு வசனத்தில் பார்க்கும்போது 1 யோவான் 3ஆம் அதிகாரம் അതിന്റെ 10-ാമത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னாரென்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னாரென்றும் வெளிப்படும். இப்போ 1 யோவான் 3ஆம் அதிகாரம் അതിന്റെ 10-ാമത്തെ வசனத்தில் ரெண்டு தரமான பிள்ளைகளை குறித்து சொல்லுகிறார். ஒன்னு தேவனுடைய பிள்ளைகள், ஒன்னு பிசாசனுடைய பிள்ளைகள். ஞானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். பிசாசின் கிரியைகளை அழிக்கிறார், ஜபத்தாலே பிசாசின் கிரியைகளை அழிக்கிற பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானும் நீங்களும் பிசாசுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடாது. ஞானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறோம். அப்ப இங்கே வசனம் சொல்லுது, இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் யார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் யார் என்றும் வெளிப்படும் என்று சொல்லப்படுகிறார். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனை அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல என்று சொல்லப்படுகிறார். தன் சகோதரனை நேசிக்கிறவன் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தன் சகோதரனை நேசிக்காதவன் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல என்று இங்கே சொல்லப்படுகிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னிலிருந்து நமக்கு பரமண்டலங்களில் இருக்கிற ஒரு பிதா உண்டு. அந்த பிதாவினுடைய சித்தங்களை செய்த ஒரு பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படட்டும். எல்லா மனிதர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், தேவனுடைய சிருஷ்டிகளாய் இருக்கிறோம். நாம் ஓரோ கிறிஸ்தவர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டிருக்கிறோம், புதுக்கப்பட்டிருக்கிறோம், நம்மை விலைக்கு வாங்கி இருக்கிறோம், நம்மை தத்தெடுத்திருக்கிறோம். கர்த்தர் அவருடைய ஜீவனை கொடுத்து, அவருடைய உயிரை கொடுத்து, அவருடைய ரத்தத்தை சிந்தி என்னை உங்களையும் விலைக்கு வாங்கி இருக்கிறோம். நாம் நம்முடைய பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவிலூടെ நமக்கு தேவன் அவருடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவு இயேசு கிறிஸ்துவிலூടെ நமக்கு நம்முடைய மேல் உள்ள அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இங்கே பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து பிதாவென்று சொல்லி, தேவனை பிதாவென்று சொல்லி 150 வட்டி 150 தடவை அங்கே சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ அநேகம் இடத்தில் சுவிசேஷத்தில் அநேகம் இடத்தில் 150 தடவை அவர் சொல்லி இருக்கிறார், பிதாவே, பிதாவு, பரமண்டலங்களில் நமக்காய் ஒரு பிதாவு உண்டு என்று அவர் சொல்லி இருக்கிறார். அப்ப இயேசு தேவனே அநேகம் இடத்தில் பிதாவே என்று சொல்லி கூப்பிடுகிறார், பிதாவே என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். இந்த நாடுகளில் நமக்காக ஒரு பிதா உண்டு, அவர் பரமண்டலங்களில் இருக்கிறார். அவரை நம்பி நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும். நாம் பிசாசினுடைய பிள்ளைகள் அல்ல. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து தேவனுடைய இச்சைகளை நிறைவேற்றுத பிள்ளைகளாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா இந்த மக்கள், அநேகம் மக்கள் ஆண்டவரே கண்ணுநீரிலும் பலவீனதைகளிலும் வியாதிகளிலும் ஆயிருக்கும் போது அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை கொண்டு நீர் நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு பிதாவாகி பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாய் நீர் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு இந்த வசனத்தை நீர் கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இன்னைக்கு மக்கள் அநேகம் பேர் கவலையோட கண்ணுநீரோட பாரத்தோட இருக்கிறார். எல்லா மக்களையும் நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதலை கொண்டு நிரப்பட்டு எல்லா சாத்தாന്റെ கிரியைகள் எல்லா எதிர் சக்திகளை பூர்ணமாய் எரிச்சு மாற்றி ஒரு விடுதலை கொண்டு நிரப்ப தெய்வீக கிருபையுள்ள பிள்ளைகளாய் இருக்க நீர் கிருபை செய். எங்களை முற்றிலும் அர்ப்பணிக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். நாங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்க, நாங்கள் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவை நோக்கி நாங்கள் செபிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் தன் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். நீங்க ஆயிருக்கிற இடங்களில் கர்த்தர் எல்லா நன்மைகளை கொண்டு நிரப்பி கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். ஆமென்.